ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேர்த்த வீட்டை விட்டு அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அவங்க வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் தப்பு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் கூட அவங்க பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையும் தப்பு தப்பு தப்பு. அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா யார் கூடியினாலும் கெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு ஜீவன்கள். இப்போ அந்த ரெண்டு ஜீவன்களை பற்றின விஷயங்கள் வெளியே வரப்போகுது. அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் அந்த ஜீவன்களை இந்த வீட்டிலேயே வச்சிருக்க கூடாது. அடித்து வீட்டை விட்டு துரத்துனா மட்டும்தான் மிச்சம் இருக்கிற எல்லாரும் நல்லா நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரை யாருக்குமே நிம்மதி இருக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனோஜ் இப்போ புதுசாக ஒரு வீடு வாங்கினார் இல்லையா, அதோட ஹவுஸ் ஓனரே வந்துட்டார். நேரடியாக வந்து நீ யாருக்கிட்டப்பா வீடு வாங்கின, அவன் வந்து எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருந்தவன்ப்பா, நீ அவன்கிட்டயா நீ வீடை வாங்கின, அவன் ப்ராடு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா ப்ராடு கிராடுன்னு பேசிக்கிட்டு இருக்க, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் மற்ற விஷயத்தை பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் பண்ண முயற்சி பண்ணும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் வருது. ஸோ இதை வந்து அங்கே போய் சொல்கிறாரு, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் வருது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, பின்ன ஏமாற்றிட்டு போனவன் என்ன உன்னை ஆன் பண்ணி வச்சிருப்பானா, நீ எப்படா ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஏமாற்றிட்டான், ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு அவன் எஸ்கேப் ஆகிட்டான், நீ பணத்தை ஏமாந்துட்ட அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது, நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து எங்கே போய் மூஞ்ச வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. முக்கியமாக விஜயா, மனோஜ், ரோஹிணி இவங்க மூணு பேரை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆடுன ஆட்டம் இருக்குதே செப்பா தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்காகவே ஆடிய ஆட்டம் என்ன அப்படின்ற சாங்கை டெடிகேட் கூட பண்ணனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா இவங்க அவ்வளோ தூரத்துக்கு வந்து எல்லாரையும் காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் வந்து இந்த வீடை வாங்குறதுக்காக அவர் பட்ட பாடு என்ன, எப்படியாவது இந்த வீடை வாங்கிட்டா இவங்க எல்லாத்தையும் அடித்து துரத்திடணும், நான் மட்டும் இந்த வீட்டில் ராஜா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கனவுகள் என்ன. ரோஹிணி வந்து தன்னோட வாழ்க்கையை புதுசாக போகிறது, இதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டா ரோஹிணிக்கு வந்து மீனா, முத்து இவங்களோட தொந்தரவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு புதுசாலாம் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்த அவங்களோட கனவுல மண்ணள்ளி போட்டது என்ன. ஸோ இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இவங்க பண்ண சேட்டைகள் என்ன, அதனால வந்த பலன் அண்ட் பயன் என்ன அப்படின்றத அடுக்கிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, முத்துவுக்கு ஒரு கிளாஸ் கொடுக்குறாங்க. முத்துவுக்கு மட்டும் கிடையாது, மீனாவுக்கும் நம்ம ஜீவா ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது அதை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாரு. தனக்கு கிடைச்ச பொருள் வந்து ரொம்ப சின்ன பொருளாக இருந்தாலும் அதை வந்து ரொம்பவே சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறார் நம்ம முத்து. ஏன்னா முத்துவுக்கு அப்போ வரைக்கும் தெரியாது ஜீவா யார், அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மனோஜுக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர், அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போய் சந்தோஷமாக மீனா கிட்ட கொடுத்து, மீனா என்னோட கஸ்டமர் உனக்காக வந்து இதை வாங்கி கொடுத்தாங்க, நான் அவங்க கிட்ட உன்னை பற்றி நிறையா பேசியிருக்கேன் மீனா, அவங்க அந்த சந்தோஷத்தில் தான் உனக்கும் வாங்கி கொடுத்தாங்க, எனக்கும் ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூலிங் கிளாஸை காமிச்சு சந்தோஷப்படுத்திக்கிறாரு. அது போக மீனாவை கூலிங் கிளாஸை போட சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, ஸோ இவர் போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, ஸோ இந்த மாதிரி ரொம்ப, ஏன்னா கனடாலேருந்து வாங்கிட்டு வந்த கூலிங் கிளாஸ் இல்லையா, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா, அதோட இருந்த ஊர் அப்படி அப்படி சொல்லிட்டு ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இந்த ஃபோட்டோலாம் எடுத்த ஃபோட்டோலாம் சீதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்னின் பின் ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஜீவா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது. இவங்க பார்த்துட்டு ஏக்கா யாருக்கா இவங்க, இவங்களை யாருன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்க அப்போது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, சீதாவுக்கு மட்டும் இவங்க யாரும் தெரியுமா, யாரு சீதா இது, உங்களுக்கு உனக்கு எப்படி தெரியும் இவங்களை அப்படின்ற மாதிரி முத்து கேட்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, உங்கள் தம்பியோட கல்யாணத்தில் வந்து பிரச்சனை பண்ணாங்களே, பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களே, அது இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு பெரிய ஷாக் ஆயிருச்சு. என்னடா இது புது ட்விஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, என்ன சொல்கிற, இது உண்மையா பொய்யா, ஏன்னா எப்படி நம்புறது, அவங்க கனடாவில் இருந்தே அப்படின்னு சொல்கிறாங்க, இவங்களாம் மனோஜை ஏமாத்திருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வேற நம்ம முத்துவுக்கு இருக்குது. ஸோ இதுக்கான வாய்ப்பு இருக்குதா வாய்ப்பு இல்லையா அப்படின்ற ஒரு கட்டத்துக்கே நம்ம முத்து போகலை. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா சீதா வந்து பொய் சொல்ல போகிறது கிடையாது, ஸோ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டுட்டு நேரம் எங்கே போகிறாரு அப்படின்னா வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் வந்து அங்கே ஆல்ரெடி பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்தது இல்லையா, வீடு வந்து உங்கள் வீடா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பெரிய ட்விஸ்ட்டாக இருந்தது அப்படின்றதுனால அங்கே யாருக்கிட்டே இந்த விஷயத்த சொல்லல. சரி, இதுக்கு நேரடியாக ஒரே சொல்யூஷன் ஜீவா தான், ஜீவா கிட்ட போனால் தான் இந்த விஷயம் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஜீவாவை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் இவர் போனோடனே சோபாவில் உட்காந்துக்கிட்டு, ஏய் யார் நீ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. ஆரம்பத்தில் வந்து தெரியாது இல்லையா, ஜீவா வந்து அந்த பணத்தை கொடுத்த விஷயம் முத்துவுக்கு தெரியாது. ஸோ சண்டை போடவும் நீ யார், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு மனோஜ் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து கேட்கிறாரு. அதற்கு ஜீவா இருந்துக்கிட்டு ஆமா நீ யாரு, உனக்கு மனோஜுக்கு என்ன சம்மந்தம், நீ எதுக்கு அவனை பத்தி கேட்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல அதற்கு முத்து இருந்துக்கிட்டு அவன் என்னோட அண்ணன் தான், நீ அவன்கிட்ட பணத்தை ஏமாத்திட்டு போன உனக்கு ஞாபகம் இருக்குதா, ஒரு 27 லட்ச ரூபா, ஸோ அது எங்க அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச பணம், அது அவன் பணம் கிடையாது, நீ அந்த பணத்தை திரும்ப கொடுத்துரு எங்க அப்பா கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் நீ பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு மனோஜை தெரியுமா தெரியாதா, உன்னோட முன்னாள் காதலன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க சொல்றாங்க ஸ்டாப் you, நீ இதை பத்தி பேசவே கூடாது, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டு ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து அதை பத்தின விஷயங்கள் தேவை கிடையாது, எனக்கு தேவை என்னோட பணம் அப்படின்ற மாதிரி முத்து கேட்க அந்த பணத்தை நான் போன முறை வந்தப்பவே நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்றாங்க. என்னது போன முறை வந்தப்ப கொடுத்துட்டியா, இதை எப்படி நான் நம்புறது அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, டேய் நீ தாண்டா சாட்சி கையெழுத்தே போட்ட, நல்லா யோசிச்சு பாடுறா, போன முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு சாட்சி கையெழுத்து போட்டு இல்லையா, அது அவங்களுக்கு நான் கொடுத்த பணம் தான், அவங்க கிட்ட வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன், அது போக வட்டி போட்டு 3 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஏன்னா பணத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா மனோஜ் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அந்த பணத்தை வந்து வீட்டில் வந்து கொடுத்துருந்துருக்கணும். ஸோ பணத்தை வீட்டில் கொடுக்கல, அப்போ அந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி சொன்ன விஷயங்கள், அவங்க அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதையை ஓட்டியிருந்தாங்க இல்லையா, அதை முத்து நினச்சி பார்க்குறாரு. அப்போது இந்த பணம் வந்து ரோஹிணியோட அப்பா கொடுத்த பணம் கிடையாது, இது இவங்க கொடுத்த பணம் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. மேடம் என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, பட் நீங்கள் எங்கள் அண்ணனை ஏமாற்றிட்டு போனீங்க அப்படின்றத விட எங்கள் அப்பாவை ஏமாற்றிட்டு போனீங்க அப்படின்ற விஷயத்தை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியலை, நீங்கள் இந்த உண்மையை வந்து நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஏற்கனவே அங்கே ஒரு 30 லட்ச ரூபா போயிருக்கு. அங்கே ஆல்ரெடி மனோஜ் வந்து உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. இப்போ மனோஜுக்கு இன்னொரு பிரச்சனை. ஏன்னா அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை, அது வந்து தனி கதைன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வீடு வந்து அது சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, இவங்களா போய் ஏமாந்த விஷயம். ஆனால் இது வந்து தெரிஞ்ச ஏமாந்த விஷயம், அது வந்து தெரியாமல் ஏமாந்த விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம முத்து அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து இந்த விஷயத்தை எங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்கள பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஜீவாக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக தெரியுது. ஏன்னா எப்படா இவங்களை பழி வாங்கலாம், நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்களை நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜீவா வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான சுச்சுவேஷன் இதுக்கப்புறம் அமையவா போகுது. ஸோ இவங்க முகத்துலலாம் முழிச்சுக்கிட்டு நம்ம இங்கே இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் தான் அவங்களும் இருந்தாங்க. ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை அப்படி அவங்கள விடாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஓகே, முத்துவுக்கு வந்து உதவி பண்ணணும், உண்மை என்ன அப்படின்றத சொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்போது முடிவெடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி முத்து, எனக்கும் அவங்கள பழி வாங்குறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா என்னை எப்படி பண்ணாங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், அந்த பணத்தை நான் திரும்பவும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பத்திரம்லாம் இருக்கு இல்லையா, எழுதி வாங்கினது போலீஸ் ஸ்டேஷனில், அதெல்லாம் முத்துக்கிட்ட காட்டுறாங்க. முத்து வந்து இப்போ நம்புறாரு. ஓகே, நீங்கள் வந்து இதை வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்க அப்படின்னு அவங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஏற்கனவே அங்கிட்டு வந்து மனோஜ் வந்து உடஞ்சு போய் உட்காந்துருக்காரு. 30 லட்ச ரூபா அவன் யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே தெரியாது. வீடு இருக்குது, பத்திரம் இருக்குது, ஓகே வீடை வாங்கிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடை வாங்க போறார் அப்படின்னா பக்கத்தில் விசாரிக்கணும், இது யாரோட வீடு அப்படின்னு சொல்லி கேட்கணும், 4 பேர்கிட்ட விசாரிக்கணும், அப்புறம் பத்திரம் ஆஃபீஸ்ட்டு போய் இந்த பத்திரம் யார் பேரில் இருக்குதுன்னு கேட்டு அவங்களே சொல்லிட போகிறாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம மனோஜ் எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படின்றத இந்த முறை நிரூபிச்சிருக்கார் அப்படின்னா இப்படி தான். ஸோ இதுதான் நான் முட்டாள் அப்படின்னு நிரூபிச்சதுக்கான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ மனோஜ் கிட்ட அந்த ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தம்பி இங்கே பாருங்க, நீங்கள் ஒழுங்கு மரியாதையாக அந்த வீட்டை காலி பண்ணிடுங்க, இது என்னோட வீடு, நீங்கள் இருக்க இருக்க நான் வாடகை ஏற்றுக்கிட்டே போவேன், நீங்கள் அவங்ககிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்க அப்படின்றதுனால உங்கள் குடும்பத்துக்கு மேலே உள்ள பரிதாபத்தினால நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு சாவி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வீட்டை காலி பண்ணிட்டு சாவி கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா இது சரிப்பட்டு வராது, ஏன்னா இது வந்து தனி பிரச்சனையாக போயிடும், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன், அப்புறம் குடும்பத்தோட நான் தூக்கி உள்ள வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து போய் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, சார் என்னை மன்னிச்சிருங்க சார், எங்களுக்கு தெரியாது, நான் வந்து அவன் ஏமாந்துட்டான் போல அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம். அண்ணாமலையெல்லாம் நொந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவன் வந்து திருந்தவே மாட்டானா, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஏமாந்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கான், இவனுக்குன்னு ஒரு சுய அறிவு, கொஞ்சம் கூட ஒரு பகுத்தறிவு, இந்த மாதிரி விஷயங்களே இவனுக்கு கிடையாதா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஏன்னா அண்ணாமலை ஃபீல் பண்றதுல ஒரு நியாயம் இருக்குது. மனோஜ் பண்ற விஷயங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்குது. எப்போ பார் யாருக்கிட்டையாவது எதையாவது கொடுத்து ஏமாந்துட்டு வந்துடுறது, பணத்தை ஏமாந்துட்டு வந்துடுறது, அல்லது ஏதாவது ஏமாந்துட்டு வர்றது, ஏமாந்துட்டு வர்றதை மட்டும் வாடிக்கையாக வச்சிருக்கிற ஒரு ஜீவன் அப்படின்னா அது மனோஜ் தான். மனோஜ் வந்து ஆரம்பத்தில் மட்டும் கிடையாதுங்க, இப்போ வரைக்கும் ஏதாவது விஷயத்துல ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம். ஸோ அந்த ஏமாற்றத்தை தவிர மனோஜ் வாழ்க்கையில் வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி முதற்கொண்டு ஏமாற்றம் தான். ஏன்னா ரோகிணி எவ்வளோ பெரிய பிராடு, எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது மனோஜுக்கு தெரிய வரும்போது அதுலேயே ஏமாற்றம் தான். ஸோ ஒரு விஷயத்துல கூட மனோஜ் வந்து ஏமாறாமல் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையிலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு ஏமாந்துருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடலாம். ஹேட்ஸ் ஆஃப் மனோஜ், உங்களை மாதிரி ஒரு ஆட்களை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடுவோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அண்ட் ரோஹிணி கனவுல தாங்க பெரிய மண்ணள்ளி போட்டார் நம்ம முத்து. ரோஹிணி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரோஹிணி தன்னோட வாழ்க்கையில் இதுக்கப்புறம் ஒரு பிரைட்னஸ் வரப்போகுது, இதுக்கப்புறம் தனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை அப்படின்ற மாதிரி, நான் யாருக்குமே அடிமை கிடையாது இனிமே. ஏன்னா அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க, மீனா முத்து எப்போ பிரச்சனை பண்ணுவாங்க, எப்போ கிருஷ்ண தத்தெடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்க அப்படின்றது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு வழியாக இருந்தது. அதாவது இந்த வீடை வாங்கிட்டா நம்ம இதுக்கப்புறம் இந்த வீட்டில் செட்டில் ஆயிடுவோம், ஸோ நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, முத்து மீனா இதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்க போகிறது கிடையாது, நமக்கு நோ டார்ச்சர், நமக்கும் பயம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பல கணக்குகள் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த கணக்குகள் ஒட்டு மொத்தமாக சுக்கு நூறாக நொறுங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் இதை கட்டி அமைக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 லட்ச ரூபா போயிருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த காசை வச்சு பிஸ்னஸையாவது டெவலப் பண்ணியிருந்திருக்கலாம். பிஸ்னஸையும் டெவலப் பண்ணாமல் இருக்கிற காசையும் நாசமாக்கிட்டு மனோஜ் அல்டிமேட் அப்படின்ற மாதிரி தான் ரோஹிணி நினைக்கிறாங்க. ரோஹிணிக்கு ஒரு விஷயம் தெரியுது, இவன் ஒரு முட்டாள், ரைட்டு, இவனை வச்சு நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்றது ரோஹிணிக்கு புரியுது. இப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் முகத்திலும் எப்படி முழிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இவங்க பேசின பேச்சு அப்படி. மீனா வந்து ஆரம்பத்திலே சொன்னாங்க, இவங்க என்னைக்கு வந்து காசு கொடுக்க போவாங்களோ அன்னைக்கே ஒரு சம்பவம் நடக்கும். அதை மீனா பார்த்துட்டு, மீனாவோட அம்மா பார்த்துட்டு மீனா கிட்ட சொல்லுவாங்க. மீனாக்கு வந்து மனசு கேட்காம நம்ம ரோஹிணி கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட போய் சொல்லுவாங்க. ரோஹிணி, இந்த மாதிரி தண்ணி வந்து சிந்துது, இது தவறான விஷயம், இது வந்து நடக்கக்கூடாது, நீங்க இப்போ என்ன விஷயம் பண்ணாலும் அதை ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரோஹிணி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வீடு வாங்குறதுல உங்களுக்கு பொறாம போல அப்படின்ற மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த முத்துக்கிட்ட கூட நம்ம மீனா இப்போ வரைக்கும் சொல்லலை. ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முத்துக்கிட்டே மீனா சொல்றாங்க, எங்க நான் அன்னைக்கே சொன்னேன், இவங்க போனப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, நான் அதை வச்சு சொன்னேன், நீங்கள் இந்த காசை கொடுக்காதீங்கன்னு நான் எவ்வளவோ தடுத்தேன், ஆனால் அதையும் மீறி நான் பொறாமப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை என்னை மீறி கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்தாங்கங்க அப்படின்னு சொல்லும்போது தான் முத்துவுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. ஏன்னா எப்படிடா நீங்கள் உங்களுக்கு இப்படி யோசிக்கிறீங்க, நாங்கள் எதுக்குடா நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அவரும் ஃபீல் பண்ணி தான் பேசுறாரு. அவர் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே ஃபீல் பண்ணி தான் பேசுறாங்க. டேய், நீ கடைசி வரைக்கும் இப்படி தான் ஏமாந்துக்கிட்டு இருப்பியாடா அப்படின்ற மாதிரி ரவி கேட்கிறாரு. கொஞ்சம் கூட விசாரிக்க மாட்டியாடா, இது உன்னோட பொறுப்பு, ஏன் நீங்க விசாரிச்சிருக்கலாம்ல, நீங்க வந்து இதை பத்தி எனக்கு தெரியாது, நீங்க சொல்லியிருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி இவங்க ப்ளேம் பண்றாரு. ஏமாந்தது மனோஜ், ஆனா ப்ளேம் பண்றது பாத்தீங்கன்னா முத்துவையும் ரவியையும். உங்களுக்கெல்லாம் அக்கறை இருந்துச்சு அப்படின்னா நீங்க விசாரிச்சிருக்கலாம்ல, நீங்க விசாரிச்சு என்கிட்ட தகவல் சொல்லியிருக்கலாம்ல, இந்த வீடு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க கூட சண்டைக்கு போறாரு. அதற்கும் அவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்றாங்க. டேய், நீ பேசுறது சரியே கிடையாதுடா, நீ என்ன நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க, இது வந்து நீ வாங்க போற அப்படின்னு முடிவெடுத்தது, நாங்க வேணாம்னு சொன்னா நீ கேட்டுருவா போற, கேட்க மாட்டல, நீ ஏன் தானே முடிவெடுத்து வாங்குற, அப்புறம் எதுக்குடா நீ எங்களை ப்ளேம் பண்ற அப்படின்ற மாதிரி ரவி கேட்கிறாரு. மீனா சொன்ன விஷயத்தை கேட்டோடனே அண்ணாமலைக்கு கோவம், மனோஜுக்கு அதை விட கோவம். ஏன்னா மனோஜ் சொன்னாரு, அவ கோவிலே தான் சுத்துறா, அவ சொன்னா ஏதாவது சரியா தான் இருக்கும் ரோகிணி, நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த விஷயத்தை நேக்கா வந்து போட்டு கொடுத்துட்டாரு. ஆமா, நானும் மீனா சொன்னதை கேட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னேன், ஆனா ரோஹிணி தான் இல்ல வாங்குவோம் மீனாவுக்கு பொறாமன்னு சொன்னா அப்படின்ற மாதிரி ரோஹிணி பக்கம் இவர் மேல வர்ற பந்த இவர் மேலே வர்ற அடியை அப்படியே ரோகிணி பக்கம் வந்து லைட்டாக திருப்பி விட ரோகிணியை பார்த்து விஜயா முறைக்கிறாங்க, அட்டி பாவி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்தப்போ தான் ஜீவாவோட பிரச்சனையும் வெளியே வருது. அப்போ ஜீவாவோட பிரச்சனையப்போ இவங்க நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவ்வளோதான், அந்த ஹவுஸ் ஓனர் வந்து காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் இருந்த வரைக்கும் வாடகை கொடுக்க வேணாம், இதுக்கப்புறம் நீங்கள் காலி பண்ணி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது, ஏன்னா என்ன ப்ரெஷர் பண்ணாதீங்க, ஏன்னா இது என்னோட வீடு அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் இவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு துரத்தி விட வீட்டில் போயிருந்தா இங்கே முத்து ஜீவாவை கூட்டிட்டு வந்து ரெடியாக நிற்கிறாரு. வாடா வா அடுத்த பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இதை விட பெரிய ஷாக் என்ன அப்படின்னா அங்கே மனோஜுக்கு அப்படியே ஆடி போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவள எதுக்கு இவன் கூட்டு வர்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்னா அவங்க வந்து யோசிக்கவே இல்லை நம்ம மனோஜ். அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்பா இவர் தான்ப்பா, இவங்க தான்ப்பா என்னோட கனடாலேருந்து வந்திருக்கிற ஒரு கஸ்டமர், இன்றைக்கி இவங்க இங்கே தான் தங்க போகிறாங்க, இவங்க சில விஷயங்கள் ஒரு குடும்பம் வந்து உங்களுக்கு காட்டணுமா, ஒரு கதை ஒன்று சொல்லணுமா உங்களுக்கு எல்லாத்துக்கும், ஸோ கதை சொல்ல போகிறாரு, நீங்கள் என்னன்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்ல ரோகிணிக்கு அப்படியே பயத்தில் காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரோகிணி வந்து எவ்வளோ பெரிய பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய சேட்டை பண்ணியிருந்தா இப்படி வந்து சிக்குவாங்க. ஸோ வாய்ப்பே இல்லை, பயங்கரமாக நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு வந்து பயங்கரமாக சிக்கியிருக்காங்க. தப்பிக்க முடியாது, ஏன்னா முத்து வந்து வந்து நிப்பாட்டிட்டார், முன்னாடி கூட்டு வந்துட்டு மிரட்டினாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போது ஜீவா கூட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போறார் நம்ம மனோஜ்? வாய்ப்பு இல்லை, வெளியே வரலாம் முடியாது. அப்போ அண்ணாமலைக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், சரியான கோபம் அப்படின்னு சொல்லலாம். மிரட்டல் மட்டும் கிடையாது, அட்டி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீ எப்படா இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. இந்த 27 லட்ச ரூபாய் நீ ஏமாந்தது மட்டும் கிடையாம அதை நீ ஆல்ரெடி அவங்ககிட்டயும் வாங்கியிருக்க, வாங்கின விஷயத்த கூட என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கேடா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும், நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லியிருந்திருக்கணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை போட்டு வெளுக்கிறாரு அட்டி அடின்னு. ஏன்னா அண்ணாமலை அடிச்சு மனோஜ் ஏற்கனவே பயங்கரமாக அடி வாங்கியிருக்காரு. ஸோ எவ்வளோ அடி வாங்கியும் திருந்தாத மனோஜ் இதுக்கப்புறமா திருந்த போறாரு. திருந்துறதுக்கான வாய்ப்பு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். இவரை இத்தோட வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே நல்லது. ஏன்னா பண்ணின விஷயங்கள் எல்லாமே பிராடு, பித்தலாட்டம், ஏமாத்து வேலை. இப்போ அந்த 27 லட்ச ரூபாயும் போச்சு. ஸோ அங்கிட்டு ஒரு 30 லட்ச ரூபா, அங்கிட்டு ஒரு 27 லட்ச ரூபா, சான்ஸே கிடையாது. மனோஜ் அல்டிமேட் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அப்போ மனோஜ் வந்து நான் வந்து நல்ல விஷயத்துக்காகலாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லாமல் இல்லை, நான் என்ன விஷயத்துக்கு சொல்லாமல் இருந்தேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. ஏன்னா ஆரம்பத்தில் ரோகிணி வந்து இதை வீட்டில் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் தான் சொல்லியிருப்பாரு. ஏற்கனவே அந்த வீடு விஷயத்தை வந்து ரோஹிணியை மனோஜ் போட்டு கொடுத்தாரு அப்படின்றதுனால ரோஹிணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அங்கிள், இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் தான் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லி நேக்கா, ஏன்னா ஏற்கனவே நீ என்ன போட்டு கொடுத்தல நான் உன்னை போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜை போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாரும் மனோஜை பார்க்குறாங்க, ஏன்டா நீ இப்படி இருக்கிற, நீ திருந்தவே மாட்டியாடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்பவே திட்டுறாரு. நான் வந்து சும்மாலாம் அந்த காசை வச்சிருக்கல, அந்த காசு எப்படி இருந்தாலும் எனக்கும் சேர வேண்டிய பங்கு இருக்குல்ல, அந்த காசை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு தான் ஆரம்பிச்சேன். இப்போ அந்த காசை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா போய்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு 27 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்போ அது என்னோட பணம் தானே அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றாரு. இதை வந்து அவர் நியாயப்படுத்துறாரு. நான் வந்து அந்த காசை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன், உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நான் மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் தானே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை, இனி அதுவுமே என்னோட பணம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வந்து பஞ்சாயத்தை வந்து முடிச்சிட்டாரு. ஸோ இதுதான் நமக்கு வேதனைக்குரிய விஷயம். இப்போ அண்ணாமலை எடுக்க போகிற முடிவு என்ன? ஏன்னா மனோஜ் வந்து பெரிய பிராடு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. 27 லட்ச ரூபாயை ஏற்கனவே ஜீவா கிட்ட இருந்து வாங்கி எக்ஸ்ட்ரா 3 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா கணக்குக்கு வாங்கியும் வீட்டில் வந்து சொல்லலை அப்படின்றது அது தப்பு. ஆனால் அதை எப்படி நார்மலைஸ் பண்ணுறாரு அப்படின்னா, நான் அந்த காசை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பித்து இப்போ நல்ல நிலைமைக்கு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அப்போ அது என் பணம் தானே, என் பணத்தை நீங்கள் எதற்காக கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பண்ண விஷயத்தை நியாயப்படுத்தி பேசி அதை நியாயமும் ஆக்கிட்டார். விஜயாவும் கூட சேர்ந்து ஜிங்ஷாங் ஜால்ரா, வழக்கம் போல் அவங்களோட வேலை என்ன, மனோஜுக்கு ஜால்ரா அடிக்கணும், அதே வேலையை இங்கேயும் செய்கிறாங்க. ஆமாங்க மனோஜ் சொல்கிறது சரிதானே, உங்களுக்கு தான் மாதம் மாதம் 50,000 கொடுக்குறேன்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான்ல, அதை கொடுத்துக்கிட்டு இருக்கான்ல சரியா, அப்புறம் எதுக்கு நீங்கள் அவங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இவங்களை சிங் சக் தட்ட அந்த இடத்துல இந்த பஞ்சாயத்து நம்ம பெரிய பஞ்சாயத்தாக வெடிக்கும் அப்படின்னு பார்த்தா கடைசியில் அது ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு. ஸோ சின்ன கலவரத்தோடு முடிஞ்சிருச்சு. ஸோ இதுவே நமக்கு பெரிய வேதனைன்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இது எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை, இது எப்படி வந்து கொண்டு போக வேண்டிய பிரச்சனை, கடைசியில் இதையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இதையும் முடிச்சு விட்டுட்டாரு நம்ம மனோஜ். ஸோ இந்த பிரச்சனையும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை. ஆனால் அண்ணாமலை எடுக்க போகிற முடிவில் தான் இருக்குது. ஏன்னா நாளைக்கு அடிச்சு எபிசோட் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன டிசிஷன் எடுக்க போகிறாரு, இது பெரிய பிரச்சனை அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அண்ணாமலை எடுக்க போகிற டிசிஷன் என்ன, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நாளைக்கு இதே விஷயத்தை திரும்ப ரிப்பீட்டடாக பண்ண தான் போகிறாரு. மீனாவோட நகையாக களவாண்டு அதை கௌரிங்கா மாற்றி அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி, ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ண மனோஜுக்கும் ரோகிணிக்கும் தண்டனை தான் என்னங்க? நம்ம திரும்ப திரும்ப நம்ம மைண்டுக்குள்ளே கேட்குற கேள்வி ஒரே கேள்வி தான், இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறீங்க, இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறீங்க அப்படின்ற ஒரே ஒரு கேள்வி தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கான பதில் இல்லை. ஆனால் இந்த முறை அது கிடைக்கல அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரச்சனைகள் வேறு, ஆனால் இப்போ இருக்கிற பிரச்சனைகள் வேறு. ஸோ அதனால் இந்த முறை அவருக்கு நிச்சயமாக மனோஜுக்காக இருக்கட்டும் சரி, ரோகிணிக்காக இருக்கட்டும் சரி, ஒரு தண்டனை கிடைக்கணும். ஏன்னா இல்லைன்னா இவங்க துணிஞ்சு தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம இவ்வளோ பண்ணியே இவங்க ஒன்றும் பண்ணலை, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் இந்த முறை அவங்களுக்கு தண்டனை கிடைக்கல அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா மனோஜ் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரோகிணியும் கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முத்துக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த முறை அவங்களுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்து ஆகணும். விஜயா குறுக்க வந்து அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்த வீட்டை விட்டு துரத்துறாங்க, வெளியே போறாங்க அப்படின்னா கூட விஜயா அதெல்லாம் போகக்கூடாது, இவங்க இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்களும் வெளியே போகணும். நீயும் வீட்டை விட்டு வெளியே போ, உன் பிள்ளைங்க எங்க இருக்காங்களோ அங்கேயே இரு, அவன் பண்ற எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ற நீ இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெளியே துரத்துனாங்கன்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஏன்னா இன்னும் மனோஜ் வந்து தப்பை தைரியமாக பண்ணுவார். இது வரைக்கும் தப்பை வந்து கொஞ்சம் பயந்து பயந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் தப்பை வந்து தயங்காம பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால அவருக்கு ஒரு முடிவுரை கட்டணும் அப்படின்னா சில விஷயங்கள் நடந்தே ஆகணும் அப்படின்றதான் நம்மளோட எண்ணம் அண்ட் ஏக்கமாக இருக்குது. ஸோ எது எப்படியோங்க, இவங்க என்ன செஞ்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் என்ன பண்ணாலும் அது பிரச்சனை தான், அது பிரச்சனை தான். ஸோ சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஏதாவது மாற்றி செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நடக்காது போல் அப்படி தான் இப்போ தோணுது. ஏன்னா இந்த பிரச்சனையும் ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பிரச்சனை அப்படின்றது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நல்லா தெரியலை. ஸோ பார்ப்போங்க இவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். இதுக்கப்புறமும் மனோஜையும் ரோஹிணியையும் தண்டிக்காமல் விட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்காது. அது எல்லாருக்கும் செய்கிற துரோகம். ஏன்னா இந்த வீட்டில் உள்ளவங்க அவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த வீட்டில் கிடையாது, எல்லாருமே இந்த வீட்டில் இருக்கிறாங்க. அப்படின்றப்ப இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நமக்கே ஒரு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம், இதுக்கப்புறம் இதே விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது, எல்லாருக்குமே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இவங்க என்ன பண்ணாலும் நீங்கள் தப்பு பண்ண போகிறதுக்கு தண்டனை கொடுக்க போகிறது கிடையாது. அவங்க தப்பை தைரியமாக இதுக்கப்புறம் பண்ண தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கே வந்துடும். ஸோ கொஞ்சமாவது மாற்றி சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், இந்த விஷயத்துலையாவது இவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. ஸோ தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்றது யாரெல்லாம் தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்றுமே நமக்கே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இவங்க என்ன பண்ணாலும் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது நமக்கே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இந்த முறை இந்த விஷயங்கள் மாற்றவே கூடாது. கண்டிப்பாக இவங்க ரெண்டு ஜீவன்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. இவங்களை வந்து சும்மா அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் இந்த ஓரத்தில் இருந்துட்டு போங்க அப்படி இருந்துட்டு போங்க அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு இந்த விஷயத்தில் பயங்கர கோவம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து எச்சரிச்சிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணாதீங்க, இது வந்து தப்பாக இருக்குது, எங்கேயோ ஒரு விஷயம் பிரச்சனையில் இருக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் அவங்க சொல்லியும் கேட்கல அப்படின்றது தான் இங்கே பிரச்சனையமும். ஏன்னா அவங்க ஒரு முறை சொன்னப்பே கேட்டிருந்திருக்கணும், இது வந்து சரி இது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் அதை கேட்காம அதை புரிஞ்சுக்கிடாம இவங்க பண்ண விஷயங்கள் தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஒருவேளை மீனா சொல்கிறத கேட்டால் தப்பிச்சிருந்துருக்கலாம், மேபி தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கேட்டும் தப்பிக்கலை அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. ஏன்னா வான் பண்ணுறது கடவுள் வந்து வான் பண்ணுவார், நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை வான் பண்ணுவார். அப்போது இல்லை அப்படின்னா இவங்களே வந்து மாட்டிக்கிறதுக்கான விஷயந்தான். ஸோ இவங்களே தெரிஞ்சே மாட்டியிருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க மாட்டினதுக்கான வேலைகள் தான் இப்போ இவங்க பண்ண போகிற பனிஷ்மெண்ட். பார்க்கலாம் இவங்களுக்கு இந்த முறையாவது பனிஷ்மெண்ட் கிடைக்குதா, இல்லை அப்படின்னா இந்த முறையும் அவங்க தப்பிக்கிறாங்களா. இதுக்கப்புறம் இவங்க தப்பிச்சாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். எல்லாருமே யாருமே எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. போங்கடா நீங்களாவது ஆச்சு உங்கள் சீரியல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாருமே வந்து விருப்பம் இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. நிச்சயமாக இந்த முறை இவங்க வந்து தப்பிக்கவே கூடாது அப்படின்றதுல எல்லாருமே உறுதியாக இருக்கும். பார்க்கலாம் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்குதா, ரோகிணி மனோஜ் மாட்டுறாங்களா, அவங்க ரெண்டு பேத்துக்கு தம்பி தண்டனை கிடைக்குதா அப்படின்றத. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் வீடியோ உங்களை நோக்கி வரும். Thank you for வாட்சிங்.